பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். karnataka இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. இங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த siddharamaiyah தலைமையிலான ஆட்சி நடக்குது. இந்த கவர்மெண்ட்ல ஒரு பில்லை பாஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karnatakaல இருக்கிற வேலை வாய்ப்புகள்ல முன்னுரிமை கன்னடிகாக்களுக்கே, அதாவது கன்னடிகாக்களுக்கு வேலை வாய்ப்புல ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பில்லை பாஸ் பண்ணாங்க. ஆனால் உடனடியாக பல தரப்புலேருந்து எதிர்ப்பு வந்தது. ஏன்னா பெங்களூர் வந்து ஒரு பெரிய ஐடி ஹப், பல கம்பெனிஸ், பல சிஇஓஸ், நாஸ்காம் போன்ற நிறுவனங்கள் கிட்டேருந்து அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு வந்ததுனால இந்த பில்லை நாங்கள் ஹோல்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பில் என்ன, இதனால ஏற்படக்கூடிய இம்பாக்ட் என்ன, இதனால யார் பாதிக்கப்படுவாங்க, எல்லாத்த பற்றியும் கொஞ்சம் விவரமாக பார்க்கலாம். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமராக பதவி ஏற்றதுலேருந்து காங்கிரஸ் கட்சி இவங்களை வந்து எப்படியாவது செயல்பட விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. இப்போ முதல் வாட்டி நம்மளுடைய பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்ததுல அதில் வந்து இந்த எதிர்கட்சிகள் பண்ண அமளி துமளி, நம்மளுடைய பிரதமரை கூட பேச விடாமல் பண்ணது, இது எல்லாத்துலேருந்துமே நம்ம இதை பார்த்துருக்கலாம். இப்போ புதுசு புதுசாக பிரச்சனைகளை உண்டு பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா karnatakaல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலான அந்த அரசாங்கம் வந்து ஒரு புது பில்லை பாஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Karnataka state employment of local industries factories establishment act bill 2024. அதாவது karnatakaல இருந்து செயல்படக்கூடிய அந்த நிறுவனங்கள் அவங்களுடைய மேனேஜ்மெண்ட் பொசிஷனில் 50% கன்னடிகாஸுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதே மாதிரி நான் மேனேஜ்மெண்ட் பொசிஷனில் 75% கன்னடிகாஸுக்கு தான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பில்லு. ஸோ இதன் மூலியமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மற்ற மாநிலத்தவர்கள், பொதுவாகவே இப்போ இந்த பெங்களூர் மாதிரி ஐடி கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க. அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா karnataka, ஆந்திரா, தமிழ்நாடு இந்த 3 மாநிலத்தை சேர்ந்தவங்க இருப்பாங்க. ஸோ இதில் வந்து 50% நிச்சயமாக கன்னடிகாசாக தான் இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த மற்ற மாநிலத்தவர்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஒரு கம்பெனி உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு 100 பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒரு 70 பேர் மற்ற மாநிலத்தவங்க இருக்காங்க, 30 பேர் கன்னடிகா மேனேஜர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த மிச்சம் 20 பேர் யாரை மாத்துறது? இல்லை அவங்கள நீங்கள் உங்கள் மாநிலத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்களா, இல்லை உங்களுக்கு வேலை இல்லை இந்த இடத்துல நாங்கள் வந்து வேறு கன்னடிகாசை தான் தேடி வேலைக்கு அமர்த்துவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா அப்படின்னு தெரியல. அதே மாதிரி கன்னடிகாசும் பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களில் போய் வேலை பார்ப்பாங்க. டிரான்ஸ்ஃபர், இன்னும் வேறு வேலை காரணங்களுக்காக தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, புனேல வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, ஹைதராபாத்தில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. இது வந்து ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டுற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஸோ இவங்க இந்த கன்னடிகா அப்படிங்கிறதுக்கு சொல்லியிருக்கிற அந்த ஸ்லாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karnatakaல பிறந்து 15 ஆண்டு காலங்கள் karnatakaல பிறந்திருக்கணும், இல்லைன்னா 15 ஆண்டு காலங்கள் karnatakaல இருந்தவங்களா இருக்கணும், கன்னடாவை எழுதி படிக்க தெரிஞ்சவங்களா இருக்கணும். இப்போ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் பிறந்த எத்தனையோ குழந்தைகளுக்கு தமிழ் பேச தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்க பள்ளிகளில் வந்து வேற மொழியை எடுத்து படித்ததுனால எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேரை எனக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது karnatakaலையும் அந்த மாதிரி நிலைமை இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து வேறு சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிச்சிருக்கலாம், இல்லை கன்னடா இல்லாமல் படிச்சிருந்திருக்கலாம். அதனால அவங்களுக்கு வந்து அவங்களாம் கன்னடிகாஸ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு தெரியல. அதே மாதிரி இந்த 15 ஆண்டு காலங்கள், கடந்த 15-20 ஆண்டு காலமாக தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி இண்டஸ்ட்ரி ப்ளூமில் இருக்கிறதுனால அங்கே போனவங்க இருப்பாங்க. இந்த சில ஒரு 7-8 ஆண்டு காலத்துக்குள்ளே அங்கே போனவங்க இருப்பாங்க.
இவங்கெல்லாம் வந்து அந்த மாநிலத்தை விட்டு வர முடியுமா அப்படின்னும் தெரியல. ஸோ இந்த karnatakaவோட IT industry அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட $245 பில்லியன் ஒரு இண்டஸ்ட்ரி. இங்கே வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரியை வச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸு, வீடு, பெரிய பெரிய அந்த அப்பார்ட்மெண்ட்ஸு எல்லாமே பிஸ்னஸ். நான் வந்து 2007-8 காலங்களில் பெங்களூரில் இருந்திருக்கேன். குறிப்பாக அந்த ஜெயநகர் ஏரியாவில் இருந்திருக்கேன். அந்த காலகட்டத்திலேயே ஜெயநகரில் ஒரு சிங்கிள் பெட்ரூம் சிங்கிள் BHK அப்பார்ட்மெண்ட்டினுடைய rent அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் வரைக்கும் இருந்தது. இன்றைக்கி அது வந்து மல்டிபிள் ஃபோல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இந்த பெங்களூர் வந்து அதிகமாக வளர்ந்ததுக்கும் இது மல்டிபிள் ஃபோல்டு அதனுடைய அந்த இந்த மாதிரி இந்த இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் வந்து அந்த வீட்டினுடைய வாடகை இதெல்லாம் வந்து அதிகரித்ததுக்கும் காரணம் வந்து பல ஸ்டேட்லேருந்து மக்கள் அங்கே வேலைக்காக வர்றது, மைக்ரேட் ஆகி வர்றது தான். karnataka வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரீஸ்லாம் வரத்துக்கு முன்னாடியே it was a cosmopolitan city. அதாவது எல்லா மாநிலத்தவர்களும் அங்கே வந்து வாழற மாதிரியாக இருந்த ஒரு இடம் தான். எப்படி சென்னையில் வந்து எல்லாரும் இருக்காங்களோ. இப்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது ஒரு ஸ்டேட்ல இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் மற்ற ஸ்டேட்லாம் வந்து இதை மாடலாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. இப்போ karnatakaவில் ஒரு வேளை இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஏற்கனவே ஒரு கட்சி சொல்லிட்டு இருக்கு, இங்கே வந்து தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், தமிழர்களுக்கு தான் வேலை கொடுக்கணும், இங்கே வந்து வடநாட்டை சேர்ந்தவங்க, நான் வந்து அந்த வடக்கன்கிற மாதிரி அந்த டிராகேட்டரி டேர்ம்ஸை யூஸ் பண்ண விரும்பலை, வடநாட்டை சேர்ந்தவங்க இங்கே வந்து இருக்கிற வேலையெல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி karnatakaவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நாளைக்கு ஆப்வியஸாக தமிழ்நாட்டு கவர்மெண்ட் மேலே ஒரு ப்ரெஷர் ஏற்படும், இங்கேயும் வந்து நீ வேலையில் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுன்னு. இது மொத்த இந்தியா. சமீப காலமாக தான் இங்கே வந்து நீங்கள் ஒன்றியம்னு பேசுறது, இது வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ்னு பேசுறது அப்படிலாம். இப்போ யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லி எந்த மாதிரி நாடுகளை பேச முடியும்? அமெரிக்கா போன்ற நாடுகள் ஆரம்பத்தில் 11 மாநில ஸ்டேட்ஸோட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி அவங்க 50 ஸ்டேட்டாக இருக்காங்க. ஏன்னா லேட்டர் ஒரு ஒரு ஸ்டேட்டாக வந்து அவங்க கிட்ட ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்தியா நம்ம சுதந்திரம் அடையும் போதே நம்மளோட சேர மாட்டேன்னு சொன்னது மூணே மூணு இடம் தான். அது வந்து ஜுனாகத்து, ஹைதராபாத்து, காஷ்மீர். மற்ற எல்லாமே ஏற்கனவே சேர்ந்தது தான் நம்மளுடைய சுதந்திரம் வாங்கின இந்தியாவாக இருந்தது. ஸோ இங்கே வந்து இந்த ஸ்டேட் அந்த ஸ்டேட்டுக்கு போகக்கூடாது, அந்த ஸ்டேட்டுக்காரன் இங்கே வந்து வேலை பார்க்கக்கூடாது, அந்த ஸ்டேட்டுக்காரன் இங்கே வந்து கடை வைக்கக்கூடாது, அந்த ஸ்டேட்டுக்காரன் இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, இப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் போனோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அது மாநிலத்துக்குள்ளேயே தெற்கில் இருக்கிறவங்க வந்து சென்னையில் வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரிவினை வாதத்துக்கு இது வந்து வழிவகுக்கும். இது எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஏற்கனவே நமக்கும் karnatakaவுக்குமான வந்து தண்ணி பிரச்சனை ரொம்ப காலமாக போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய டிஎம்கே அரசாங்கமும் சரி, karnatakaவை ஆளக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கமும் ரெண்டு பேருமே இண்டி கூட்டணியை சேர்ந்தவங்க தான். இவங்க வந்து பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம், இல்லை இதில் காங்கிரஸ் தலையிட்டு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். ஆனால் இதெல்லாம் பண்ணாமல் இவங்க வந்து மத்திய அரசு தலையிடணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஏற்கனவே ஒரு ட்ரிபியூனல் இருக்குது, அந்த ட்ரிபியூனல் அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி மத்திய இவங்க வந்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் சொல்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஆனால் இதில் புதுசாக ஆட் பண்ணுற மாதிரி இங்கே வந்து கன்னட மக்களுக்கு மட்டும்தான் வேலை, கன்னடா எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வேலை அப்படின்னு சொன்னால் இது வந்து இன்னும் பிரிவினைவாதத்தை அதிகமாக்குற விஷயமா தான் இருக்கும். நாளுக்கு நாள் வந்து இங்கே பிரிவினைவாதத்தை தூண்டுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி. பல விதங்களில் மக்களை எப்படியாவது பிரிக்கணும், இந்தியாவில் எப்படியாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும், இங்கே அமைதியாக இருக்கக்கூடாது, ஏற்கனவே 10 ஆண்டு காலங்கள் இருந்தா மாதிரி இனிமே இங்கே இருக்கக்கூடாது. பாஜக வந்து இந்த வாட்டி அவங்க ஃபுல் மெஜாரிட்டியில் வரல, 240 சீட்டு தான் வாங்கியிருக்காங்க, இதை எப்படியாவது நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் ரொம்ப முனைப்போடு இருக்காங்க. அரசியல்வாதிகள் அரசியல் பண்ணலாம், ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல இல்லை, மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்ல இல்லை. குட் that இப்போ வந்து அவங்க பல பல தரப்புலேருந்து எதிர்ப்பு வந்ததுனால இவங்க வந்து இந்த பில்லை வந்து பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 75% வேலை வந்து லோக்கல்ஸ்க்கு தான் அப்படின்னு சொன்னால், அதுவும் C and D grade jobs, அதாவது இந்த நான் மேனேஜ்மெண்ட் ஜாப்ஸ், இந்த ஹவுஸ் கீப்பிங், இந்த மாதிரி ஜாப்ஸாக இருக்கும். இப்போது ஏற்கனவே வந்து இதுக்கெல்லாம் இவங்க யார் இதுக்கு வராங்களோ, யார் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்கள தான் எடுத்துக்க போகிறாங்க. யார் இந்த வேலையை செய்ய தயாராக இருக்காங்களோ அவங்கள தான் எடுத்துக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க ஏற்கனவே அங்கே karnatakaவுக்குள்ளே இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இப்போ வந்து வேற ஏதோ தமிழ்நாட்டிலேருந்து தினம் ஒருத்தர் போய் ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஜாபுக்காக அவர் வந்து பெங்களூர் போயிட்டு வர மாட்டார். அவர் வந்து ஏற்கனவே பெங்களூரில் இருக்கிற ரெசிடெண்ட்டாக தான் இருப்பார். அப்போது அவர் அவருடைய டேக்ஸை வந்து பெங்களூர் அந்த karnataka கவர்மெண்ட்டுக்கு தான் கட்டுவார். அப்படி இருக்கும்போது அவரை பிரித்து பார்த்து நாளைக்கு இப்போ வந்து அந்த இடத்துல 75% வந்து லோக்கல் பீப்புள் தான் இருக்கணும் அப்படின்னா, அங்கே 15 வருட காலமாக இல்லாத எல்லாருமே லோக்கல்ஸ் கிடையாது, கன்னடிகாஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அங்கே வேலை பார்க்கக்கூடிய அவங்க எல்லாரும் எங்கே போவாங்க? இதில் பல பேர் எதிர்த்தரப்புலையும் பேசுறதையும் நான் பார்க்குறேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ உங்கள் மாநிலங்களில் நீங்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க, எங்களுக்கு இங்கே வேலை வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேலை வாய்ப்புகள் உருவாக்குறதுக்கு ஒரு நல்ல அரசாங்கம் என்ன பண்ணணும்? அவங்க வந்து அவங்களுடைய அந்த பெங்களூர் அப்படிங்கிற அந்த ஒரே கான்சன்ட்ரேஷனை விட்டு அடுத்த கட்ட நகரங்களை டெவலப் பண்ணணும், அங்கே வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். அதை விட்டுட்டு இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு ரிசர்வேஷன் மூலியமாக நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு மோசமான போக்காக தான் நான் பார்க்குறேன். சரி, இதற்கு முன்னாடி வேறு எங்கேயுமே நடக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து ஆந்திர பிரதேஷில் லோக்கல்ஸுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அந்த சட்டம் எவ்வளோ தூரம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு தெரியல. இல்லை அதுக்கான அந்த வரைமுறைகள் இல்லைனா இது பண்ணலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எந்த அளவுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும், இல்லைனா எந்த அளவுக்கு ஃபைன் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் karnatakaவில் இப்போ கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்கிற இந்த சட்டத்தைப்படி அவங்க அதை ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொன்னால் 25,000லேருந்து 30,000 வரைக்கும் அவங்களுக்கு ஃபைன் போடப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தை கொண்டு வரும்போதே இதை கடுமையாக தான் கொண்டு வராங்க. சாரி, ஜார்க்கண்டில் தான் அந்த அந்த மாநிலத்தில் கவர்மெண்ட் ஜாபில் அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கணும், அவங்களுக்கு அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும். இதை சொல்கிறத கூட நான் ஒரு விதத்தில் ஒத்துப்பேன். இப்போ தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு சொன்னால் தமிழ் எழுத படிச்சிருக்க தெரிஞ்சிருக்கணும், தமிழில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறத கூட நான் ஒத்துப்பேன். ஆனால் ப்ரைவேட் ஜாப்ஸ் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த ரிசர்வேஷனும் கிடையாது. யாருக்கு தகுதி திறமை அடிப்படையில் வேலை கொடுக்குற இடத்துல இங்கேயும் வந்து நான் ரிசர்வேஷனை கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு விஷயம் தான் நடக்கும். ஒன்று வந்து அந்த மாநிலத்திலேருந்து இந்த ஐடி கம்பெனிஸ்லாம் இனிமேல் வேண்டாம், ஏற்கனவே எப்படி வந்து இந்த கம்பெனிஸ்லாம் வெஸ்ட் பெங்காலுக்கு போகிறதுக்கு தயங்குறாங்களோ அதே மாதிரி இந்த மாநிலத்துக்கு போனால் நான் வந்து உள்ளூரில் தான் ஆள் தேடி ஆகணும் அப்படின்னு சொல்லி மாநிலத்துக்கு போகாமல் மாநிலத்தை விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இரண்டாவது, அந்த மாதிரி போகும்போது இப்போது பெங்களூரே எடுத்துக்கோங்களேன், அங்கேருந்து ஒரு 10 IT company வெளியில் போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லாமே அங்கே வாடகைக்கு வீடுகள் விடக்கூடியவங்களாக இருக்கட்டும், கேப் ஓட்டக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், பெங்களூரில் பார்த்துருப்பீங்க முனைக்கு முனை வந்து நிறையா சாகர்ஸ் அந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். அந்த பிஸ்னஸ்லாம் ரொம்ப நல்லா நடக்கும். இது எல்லாமே வந்து இம்பேக்ட் ஆகும். இது எதையுமே யோசிக்காமல் ஒரு கவர்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல. இங்கே அரசியல்வாதிகளுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறதே கிடையாது. இல்லை நாங்கள் இந்த பில்லை ரிலீஸ் பண்ணி பார்த்தோம், மக்களினுடைய எதிர்ப்பால் இதை வித்ட்ரா பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து வெறும் கண்தடைப்புக்கான விஷயமா மட்டும்தான் இருக்கும். டெஸ்டிங் the waters அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆழம் பார்க்கறது. இப்படி சொல்லி தான் பார்ப்போம் மக்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை மக்கள் பெருசாக ரியாக்ட் பண்ணலைன்னா இதை நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். மக்கள் ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அதை வந்து நம்ம நிறுத்தி வச்சுப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் வந்து இங்கே இருக்கிற கவர்மெண்ட் கிட்ட இருக்கிறது நமக்கு தெரியுது. அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எதிரான மனநிலை இங்கே karnataka வாழக்கூடிய காங்கிரஸுக்கு அதிகமாக இருக்கிறது நமக்கு தெரியுது. இதே காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி வந்து காவேரியில் தண்ணி எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. karnatakaவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா அது அவங்களுடைய தனி இது, அவங்கள்ட்ட நம்ம கேட்க முடியாது. அதே மாதிரி தான் வந்து இங்கே விசிகா திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் தண்ணிக்கு வந்து எங்களுடைய உரிமை நாங்கள் போராடுவோம்னு சொல்கிறாங்க. ஏங்க இதே karnatakaவில் இருக்கிற விசிகா வந்து கேட்க மாட்டாங்களான்னா அது அவங்களுடைய உரிமை, அவங்க அவங்க உரிமைக்காக தான் பேசுவாங்க அப்படின்னு. ஸோ இவங்க எல்லார்ட்டையுமே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக அந்த பிரிவினைவாதம், இது தனி மாநிலம் அது தனி மாநிலம், மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிஞ்சது உண்மைதான். ஆனால் அதற்கு அப்புறமும் நம்ம எல்லாருமே இந்தியா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல யுனைடடாக இருக்கும். ஸோ அதையும் இன்னைக்கு எப்படியாவது வந்து நம்ம டிஸ்மேண்டில் பண்ணணும், நம்மளுடைய ஒற்றுமையை குலைக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா முயற்சியும் கண்ணுக்கு தெரியாத பல சக்திகளால் நடக்குது. ஆனால் இவங்க இன்னும் எத்தனை காலம் முயற்சி பண்ணாலும் இந்தியா அப்படிங்கிற இந்த நாடு, இந்த நாட்டினுடைய அந்த இறையாண்மை, இதற்கு எதிராக யாரும் செயல்படுறதை வந்து யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. இந்த நாட்டை எந்த காலத்திலையும் இந்த மாதிரி இவங்களால பிரிவினைவாதம் பேசி உடைக்க முடியாது. இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசினவங்க தான் காணா போயிருக்காங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டிலே கூட பார்த்தீங்கன்னா தனி தமிழ்நாடுங்கிற கோரிக்கையெல்லாம் வந்தது. இன்னைக்கு அந்த கோரிக்கைகள்லாம் காணாமல் போயிடுச்சு. இங்கே பிரிவினைவாதம் பேசுகிறவங்க தான் காணாமல் போவாங்களே தவிர்த்து இந்த நாட்டினுடைய இந்த ஒற்றுமைக்கு என்றைக்குமே எந்த ஒரு பங்கமும் வராது. karnataka இப்போ வந்து ப்ரப்போஸ் பண்ண இந்த பில், அதுக்கப்புறம் அவங்களே வித்ட்ரா பண்ணது, இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.